ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நீ உயிருக்கு உயிராக நேசித்த ஒரு உறவை இழந்துவிட்டு தவித்துக் கொண்டிருக்கிறாய். இவ்வுலகில் இவரை தவிர வேறு எதுவும் எனக்கு முக்கியமில்லை. இவரே உலகம், இவரே எல்லாம் என்று இருந்த நபர் இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்றதால் மனமுடைந்து போய்விட்டாய். எனது இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்க உன் காயப்பட்ட மனதிற்கு என் வார்த்தைகள் மருந்தாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் சில உறவுகள் நீடித்தால் ஆகாது என்பதற்காகத்தான் பிரிதல் என்ற நிகழ்வு இறைவனால் அரங்கேற்றப்படுகிறது. யார் எப்படியானாலும் நீயாக ஒரு நினைக்கப்பட்ட வாழ்க்கை, நீயா நானா நினைப்பதால் எதுவும் இங்கே மாறப்போவது இல்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் யாரும் தப்பிக்கப் போவதில்லை. யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே, உதவி கேட்டுப்பார். காலில் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விடுவதற்கும் சிறந்த இடம் இறைவனின் பாதம் மட்டுமே. உன்னை விட்டு சென்றவரை பற்றி நினைத்து வருந்தாதே. நீ நேசிக்கும் எல்லோரும் உன்னோடு வரமாட்டார்கள். ஆனால் உன்னை நேசிக்கும் ஒருவன் உனக்கே தெரியாமல் காத்திருப்பார். உன்னிடம் காட்டப்படும் தரம் குறைந்த அன்பை நீ ஏற்பதை காட்டிலும் தவிர்ப்பதே சிறந்தது. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். இனி நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். உன் இலக்கை நோக்கி உன் முயற்சியை பலப்படுத்து. பிரச்சனைகளை எதிர்த்து நில். அவற்றிற்கு ஒரு பொழுதும் பணிந்து விடாதே. வாழ்க்கையில் ஜெயிக்க 1000 முறை யோசிக்கலாம், ஆனால் ஜெயிப்போமா என்று ஒரு முறை கூட நீ யோசித்து விடாதே. தன்னம்பிக்கையுடன் இரு, எதிலும் மகிழ்வாய், நிறைவாயிரு, வாழ்க்கையை வாழ்ந்து பார். உன் மனதை நன்றாக கவனி. துக்கமும் பயமும் உன் சிந்தனையை என்னை நினைத்து மனதை சரி செய். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். இதுவரை உன் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நடத்தியதும் நானே. இனி நடக்கப் போகும் நிகழ்வுகளை நடக்கப் போவதும் நானே. இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் ஒவ்வொன்றும் என் ஆசீர்வாதங்களுடன் நன்மையாகவே இருக்கும். என்னை உறுதியான நம்பிக்கை வை. நீ மனதில் வைக்கும் உறுதியான நம்பிக்கைத்தான் உனக்கான வழிகளை காட்டும். உன் ஆழமான நம்பிக்கை பல வெற்றிகளை உன் வாழ்வில் கொண்டு வரும்.
உன் வாழ்வில் நோக்கம் என்னவென்று உனக்கு உணர்த்திட. ஆனாலும் நீ சில நேரம் மாயையின் பிடியில் செல்லும் பொழுது அதனை மறுக்கிறாய். மாயை இதுவென்று உனக்கு காண்பித்தாலும் அதுவே உண்மை என்று மீண்டும் அதன் பின்னே செல்லும் மனம் இன்னும் உனக்கு உள்ளது. இன்பமின்றி காண்பித்து அதில் துன்பத்தை வைப்பதுதான் மாயையின் வேலை. அதனை வெல்லும் சக்தியையும் ஞானத்தையும் உனக்கு கொடுப்பதுதான் என் வேலை. எத்தனை முறை நீ வழி தவறினாலும் என் குழந்தை, உன்னை மீண்டும் நல்வழிக்கு அழைத்து வருவேன். நீ ஏற்றும் தீபத்தில் நான் ஒளியாய் வருவேன், ஞானம் தருவேன். நீ எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். சில நேரம் மிகுந்த கற்பனையால் பயப்படுகின்றாய். ஆனால் அதன் தொடர்ச்சியாக வரும் நிகழ்வுகள் நீ பயந்த அளவிற்கு இல்லாமல் சாதாரணமாக நடக்கும் அளவிற்கு இது ஒரு அனுபவ பாடமாகவே உன் வாழ்வில் பல்வேறு சூழ்நிலைக்கு பொருந்தி வரும். இப்பொழுது நீ மெல்ல மெல்ல இதனை உணர ஆரம்பித்து உள்ளாய். அதனால் உனக்குள் இப்பொழுது பயம் குறைந்து தைரியம் கூடியுள்ளது. கூடிய விரைவில் இந்த பயமும் அகன்று தைரியமாக வாழப்போகின்றாய். நெருக்கடியான சூழலை பொறுமையாக கையாள தெரிந்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றிதான். பொறுமை இழந்து செய்த செயல்கள்தான் வாழ்வின் பாதையை மாற்றி தோல்விக்கு அழைத்துச் செல்கிறது. எல்லா சூழலும் நெருக்கடியாக இருப்பதில்லை. அதே நேரம் நெருக்கடியில் எல்லோரும் பொறுமையாக இருப்பதில்லை. தியானம் மற்றும் என் நாமம் ஜபம் தொடர்ந்து நீ செய்து வருவது இது போன்ற சூழலை கையாள உனக்கு தேவையான பொறுமையை தரும். சில நேரங்களில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ யோசிக்கும் முன்னரே எல்லாம் நடந்து முடிந்து விடுகிறது. அதிலிருந்து நீ வெளிவர முடியாமல் நீ தவிக்கிறாய். அந்த நிலையில் நீ இப்பொழுது இருந்தால் சில நாட்கள் கழித்து உன்னை சுற்றி விழுந்த ஒவ்வொரு சிக்கல்களிலிருந்தும் உன்னை விடுவித்து உன்னை வெளியேற செய்வேன். எந்த விதமான தேவையற்ற பதற்றமோ அல்லது குழப்பமோ இப்பொழுது உன் மனதில் இருந்தால் அதை தூக்கி எறி. நீ நினைத்து கவலைப்படுவது போல் எதுவும் ஆகாது. நான் எதற்காக இருக்கின்றேன்? நீ ஒரு நல்ல மனிதநேயம் கொண்ட நல்ல மனிதன். சூழல்களில் பயத்தால் உன் சிந்தனை தடுமாறி போகிறது. ஆனால் நான் உன்னோடு இருப்பதை நீ உறுதியாக நம்பினால் அந்த தடுமாற்றம் ஏற்படாது. நீ எதிர்பார்த்த நாட்களை நீ நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய். இந்த முக்கியமான தருணத்தில் நம்பிக்கை இழக்காதே என்று கேட்டார்கள். உன் மனதில் ஒரு உறவை எண்ணி வருந்துகிறாய். என் குழந்தையின் வாழ்வை குறித்து உன் மனதில் சில கவலைகளும் எதிர்பார்ப்புகளும் உள்ளன.
நான் பார்த்து கொள்கின்றேன் குழந்தையே. அவர்களின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. தேவையில்லாமல் நீ எந்த எதிர்மறை எண்ணங்களையும் ஒரு வார்த்தை, அவர்கள் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கப் போகிறது. அவர்களின் பார்வையில் தான் இருக்கிறார்கள், அவர்கள் என் பார்வையில் தான் இருக்கிறார்கள். நீ தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஒரு நிலையான வருமானம் பெற வேண்டும் என்று நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஏதாவது ஒரு தடங்கல் உன் வாழ்வில் வந்து கொண்டிருப்பதாக வருந்தினாய் அல்லவா? இப்பொழுது அது மாறப்போகிறது. உனக்கு வருமானம் தடையின்றி கிடைக்கவும் வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் கிடைக்கும். நீ எதிர்பார்த்த வேலை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் உன்னை கைவிட்டு விட்டதாக நினைக்காதே. உன்னால் வாழ்விற்கான மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாய்ப்பை உருவாக்கி வைத்து விட்டேன். உனக்கான வேலைகள் பல தரமாகவே முடித்து விட்டன. நீ மனதில் நினைத்து வருந்திக் கொண்டிருந்த வேலைகளில் உள்ள சிக்கல்களை நான் நீக்கிவிட்டேன். நீ இப்பொழுது உற்சாகமாக உன் பணியை தொடரலாம். எந்தவித அச்சமும் இன்றி உன் உழைப்பில் கவனம் செலுத்து. முன்னேறி சரியாக உறங்கக்கூட முடியாத அளவிற்கு உன் மனதில் கவலைகள் மண்டி போய் கிடக்கின்றன. எதை பற்றி தீவிரமாக நீ சிந்தனை செய்து உறங்காமல் தவிக்கின்றாயோ அதை மிக சாதாரணமாக மிக எளிதாக கடக்கப் போகின்றாய். அதை பற்றி கவலையின்றி நிம்மதியாக இரு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு எனும் பொழுது உன் மனதில் நான் இருந்தால் மார்க்கம் இல்லாமலா போகும். உன் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழியை நான் காட்டுகின்றேன். நீ நம்பிக்கையோடு என்னை பின் தொடர்ந்து வா. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி நான் தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் முருகன் உனக்காக இருக்கும் பொழுது நீ ஏன் பயந்து கொண்டிருக்கின்றாய்? அப்பா முருகா, என்னிடம் வந்து நீ அப்பா முருகா எனக்கு இதை செய்து தாருங்கள், எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டாயானால் நிச்சயமாக உனக்கான வேண்டுதல் அது சரியாக இருக்கும்படியானால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றத் தரப்படும். எந்த ஒரு ஐயமும் அதில் இல்லை. ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.